الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إلا قيلا سلاما سلاما. قال نبينا صلى الله عليه وسلم: أفشوا السلام بينكم. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாம் தன்னை பின்பற்றுபவர்களுக்கு மத்தியிலே ஒரு சமூக வாழ்க்கையிலே ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவும், மேலும் இஸ்லாமிய குடும்பங்களுக்கு மத்தியிலே பாச பிணைப்புகளோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அழகான சில அமல்களை அது நம்மை பின்பற்ற தூண்டுவதை நாம் பார்க்கலாம். கண்ணியமிக்க அன்பர்களே, எந்த மதத்திலும் இல்லாத, எந்த சமூக அமைப்பிலேயும் இல்லாத, எந்த மக்கள் கூட்டத்திற்கு மத்தியிலேயும் இல்லாத ஒரு அழகான முறையை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. எந்த அளவிற்கென்றால், இது போன்ற ஒரு முகமனை, இது போன்ற ஒரு காணிக்கைகளை இஸ்லாம் ஏன் சொல்லித் தருகின்றது? இதிலே ஏன் இந்த சமூகத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடிகின்றது என்றால், இஸ்லாம் என்பது இந்த உலகத்தை படைத்த உண்மையான இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு மார்க்கம். அல்லாஹ் ஒருவன் இந்த உலகத்தை படைத்து இந்த உலக மக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமை வேண்டும், குடும்பங்களுக்கு மத்தியிலே ஒரு பாச பிணைப்பு வேணும், ஒரு கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை ஒற்றுமையோடு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அழகான முறையிலே நமக்கு ஒரு முகமனை சொல்லித் தருகின்றார். என்ன முகமன்? சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிக்க அன்பர்களே, இந்த சலாத்தை நமக்கு மத்தியிலே சொல்லுகின்றோம்.
இந்த சலாத்தை நமக்கு மத்தியிலே பரப்புகின்றோம். இந்த சலாம் என்றால் என்ன? இந்த சலாமிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? இந்த சலாமை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தையிலே எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் அடங்கி இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. எந்த அளவிற்கு இந்த சலாம் மிகப்பெரிய ஒரு பிரயோஜனத்தையும் மாந்திரீக பலத்தையும் நமக்கு கொடுக்கின்றது என்றால், சிதைந்து போன குடும்பங்களை ஒற்றுமையாக்கக்கூடிய, பாச பிணைப்பாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த சலாமிலே உள்ளது. அது மட்டுமல்லாமல் பிரிந்து போன சமூகங்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு அழகான மாந்திரீக சக்தியை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற ஒரு வார்த்தையிலே வைத்திருக்கின்றான் என்றால் இந்த சலாம் என்பது எவ்வளவு முக்கியமான சிறந்த வார்த்தை என்பதை பார்க்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம், அப்படிதானே? இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? சலாம் என்பது யாருடைய வார்த்தை? சலாம் என்பது யாருடைய பேர் என்று கேட்டால், சலாம் என்பது இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துடைய பேர். சலாம் யார் பேருங்க? அல்லாஹ்வுடைய பேர். அல்லாஹ்வுடைய பேர் என்னது? அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். அல்லாஹ்வை பார்த்து நாம் சொல்லுகின்றோம், அவன் சாந்தி அளிப்பவன் என்று சொல்லுகின்றோமே, இந்த அஸ்ஸலாம் என்ற பெயர் யாருடைய பெயர் என்றால் நம்மை படைத்த அல்லாஹ்விற்கு என்ன செய்யுது? நிறைய பேர். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு பல பெயர்கள் இருக்கின்றது. ஃபதுஊஹு பிஹா, அதை கொண்டு என்ன செய்யுங்க? அல்லாஹ்வை அழையுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு கட்டளை இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல ஒரு பெயர் தான் இந்த சலாம், அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன் என்பது இந்த சலாம் என்ற வார்த்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அன்பர்களே, ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய தேவையை கழிப்பதற்காக செல்லுகின்றார்கள். சுய தேவையை கழித்து விட்டு வெளியிலே வருகின்றார்கள். வெளியிலே வரும்பொழுது ஒரு சஹாபி பெருமானாருக்கு சலாம் சொல்லுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு என்ன சொல்ல, பதில் சொல்லல, அமைதியா இருந்துறாங்க. சுய தேவையை கழிக்கிறாங்க, வெளியில வர்றாங்க. வந்ததற்கு பின்னால் ஒரு மண் சுவர் இருக்கின்றது, மண்ணிலான ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவர் என்ன செய்யறாங்க? சுரண்டாங்க. சுரண்டி அதிலே மண்ணை எடுத்து அந்த மண்ணின் மூலம் தயமம் செய்கின்றார்கள். தயமம்னா என்னது? ஒதுவுக்கு பதிலாக செய்யக்கூடிய ஒரு அமல், தயமம் செய்கின்றார்கள். இந்த தயமம் செய்ததற்கு பின்னால் என்ன செய்யறாங்க? அந்த சஹாபியை பார்த்து வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லுகின்றார்கள்.
சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் சலாம் சொன்னேன் உங்களுக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும் நான் என்ன செஞ்சேன் சொன்னேன். நீங்க அந்த தூரத்துல இருந்தீங்க, அந்த தூரத்துல இருக்கும்போது என்ன செய்யலாம், நீங்க பதில் சொல்லி இருக்கலாம். ஏன் என்னுடைய சலாமிற்கு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், அஸ்ஸலாம் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை நான் ஒது இல்லாமல் சொல்வதை சங்கடமாக கருதினேன், எனவே தயமம் செய்துவிட்டு பதில் சொன்ன அப்படின்னா. எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்றோம். இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்றால் அல்லாஹ்வுடைய வார்த்தை. அதை ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, மலஜலம் கழிக்கக்கூடிய இடத்திலே வைத்து அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு பதில் சொல்ல வேண்டுமா யோசித்தார்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நாம் அதை ஒது இல்லாமல் தயமம் இல்லாமல் பதில் சொல்ல வேண்டுமா? வ அலைக்கும் அஸ்ஸலாம், சலாம் என்ற வார்த்தையை செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை என்றால் எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் பாருங்கள். அப்ப சலாம்ங்கிறது என்னது? அல்லாஹ்வுடைய பெயர். சலாம் என்ற வார்த்தைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு மரியாதை கொடுத்தார்கள் என்றால் இந்த சலாம் என்ற வார்த்தை மாந்திரீக அடிப்படையிலே எவ்வளவு பெரிய சக்தி பெற்ற வார்த்தையாக இருக்கின்றது பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கே போகின்றார்கள். மதீனாவிற்குள் போனவுடன் பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உள்ள போன உடனே என்ன செய்யறாங்க? மக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கின்றார்கள். வரவேற்று மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க? அழைக்கின்றார்கள். அழைக்கக்கூடிய அந்த நேரத்திலே பெருமானார் சொன்ன முதல் வார்த்தை அஃசு சலாம், சலாத்தை பரப்புங்கள். வ அத்இமுத்தாம், உணவு வழங்குங்கள். சினுல் அர்ஹாம், உறவுகளோடு சேர்ந்திருங்கள். சல்லு பில்லைலி வன்னாசினியாம், ஜனங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வணங்குங்கள். தகலல் ஜன்னத பிசலாம், சொர்க்கத்திலே நிம்மதியாக நுழைவீர்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமிக்க அன்பர்களே, ஹிஜ்ரத் என்பது எவ்வளவு அற்புதமான ஒரு பயணம். ஹிஜ்ரத் என்பது எவ்வளவு அழகான ஒரு அமல். அந்த அமலை செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் சொன்ன முதல் வார்த்தை என்னது? அஃசு சலாம், சலாத்தை பரப்புங்கள், சலாம் சொல்லுங்கள், சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். சலாத்தை பரப்புங்கள் என்ற வார்த்தையினுடைய தாற்பயம் என்ன? சலாத்தை பரப்புங்கள், மக்களுக்கு மத்தியிலே அமைதியை உருவாக்குங்கள். ரொம்ப முக்கியம். அப்ப அல்லாஹ்வுடைய பேரு, அல்லாஹ்விற்கு பிடித்தமான பேர், நம் உயிருக்கும் உயிரான உயிரின் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை தயமம் இல்லாமல் சொல்லவில்லை. மதீனா நகரத்திலே உள்ளே நுழைந்தவுடன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? அஃசு சலாம், சலாத்தை பரப்புங்கள். கண்ணியமிக்க அன்பர்களே, இந்த இடத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்தை யோசிக்கணும், எந்த அளவிற்கு சலாம் முக்கியமானது. இன்னொரு இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த சலாம்ங்கிறது எப்படிப்பட்டது? இஸ்லாத்திலேயே சிறந்தது.
ஐயுல் இஸ்லாமி ஹைருன், பெருமானாரிடம் கேட்கப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலே சிறந்தது என்ன? ஐயுல் இஸ்லாமி ஹைருன். பெருமானார் சொல்லுகின்றார்கள், துத்இமுத்தாம், உணவு வழங்குவது. உணவு வழங்குறது என்னது? இஸ்லாத்துல சிறந்தது. துக்ரிஉ ஸலாம், ஸலாத்தை பரப்புவது. அலாமன் அரஃப்த வமன் லம் தாரிஃப், தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாமை நீங்கள் பரப்புங்கள் என்று சொல்லுகின்றார்கள். கண்ணியமிக்க அன்பர்களே, யோசித்து பாருங்கள், என்ன வார்த்தை பாருங்க. இஸ்லாத்துல சிறந்தது எவ்வளவா இருக்கு, இஸ்லாத்துல சிறந்தது இருக்குது, எத்தனை விஷயங்கள் இருக்கின்றது. தொழுகையை சொல்லலாம், நோன்பை சொல்லலாம், ஜக்காத்தை சொல்லலாம், இன்ன பிற அமல்களை சொல்லலாம். ஆன்மீக அடிப்படையிலே ஊறி திளைத்த வணக்கங்களை எல்லாம் பெருமானார் சொல்லவில்லை. லேசா சொல்றாங்க, லேசான அமல் அது, ரொம்ப ஈஸியான அமல், எல்லோரும் செய்ய தகுந்த அமல், யாருமே யாரையும் விடாத அமல், எல்லாவற்றையும் அடக்கி உள்ளாமல் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்ட துத்திமுத்தாம் ஒ துக்ரிஉ ஸலாம், ஸலாத்தை பரப்புங்கள் என்று சொல்லுகின்றார். எந்த அளவிற்கு முக்கியமானது பாருங்க. இஸ்லாத்துல சிறந்த என்ன செய்றாங்க சொல்றாங்க. அடுத்த ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, ஸலாத்தை பரப்புங்கள் என்று மட்டும் சொல்லிவிட்டு நிப்பாட்டவில்லை. என்ன கூறுகின்றார்கள்? அலாமன் அரஃப்தவமன் லம் தாரி, அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லு, அறிஞ்சவங்களுக்கும் அறியாதவங்களுக்கும் சலாம் சொல்லு. எந்த அளவுக்கு அற்புதமான ஒரு அமல் பாருங்கள். சலாம் சொல்றதுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இருக்கா? உலக லாங்குவேஜ் என்னது? சிரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகத்துல லாங்குவேஜ், வேர்ல்டு லாங்குவேஜ் சொல்லி கேட்டா என்ன சொல்லுவாங்க? சிரிக்கிறது. உலகத்துல ஏதாவது ஒரு மொழி பேசக்கூடிய நாட்டுக்கு நம்ம போறோம், அந்த நாட்டுல போய் அவன்கிட்ட என்ன பேச முடியும்? நமக்கு தெரியல. சைனாக்கு போறோம், சைனாக்காரன்ல பெரும்பாலும் இங்கிலீஷ் தெரியவே தெரியாது, ஹவாரியும் சொல்ல முடியாது, குட் மார்னிங் சொல்ல முடியாது. அவனை பார்த்து என்ன செய்யறோம்? சிரிக்கிறோம். சிரிச்சா அவனும் சிரிப்பான். அப்ப இது என்னது? வேர்ல்டு லாங்குவேஜ் என்று சிரிப்பை சொல்வோம். ஆனால் உலகத்திலே முஸ்லீம்கள் எந்த மொழியை பேசினாலும் சரி, அவர்களுக்கு அரபி தெரியாது. அரபி தெரியாம ஒரு இடத்துல என்ன செய்றாங்க, பேசிட்டு இருக்கா. உஸ்பெகிஸ்தான் போறீங்க, யாருக்கு அரபி தெரியும்? ஒன்னு ரெண்டு ஆலிம்களுக்கு தெரியும். அவரிடம் சென்று வேர்ல்டு லாங்குவேஜ் ஆன முஸ்லிம்களுடைய அந்த மொழியான அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி பாருங்கள், பதில் சொல்வார்கள் அலைக்கும் சலாம் என்று. எவ்வளவு பெரிய விஷயம்! உலகத்துக்கே ஒரு வேர்ல்டு லாங்குவேஜ் இருக்கா? இஸ்லாமிக் வேர்ல்டு செய்து ஒரு லாங்குவேஜை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். அது என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம் சொல்றது. அப்ப முஸ்லீம்கள் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்னு சிரிக்கிறான், சிரிச்சவன இன்வால்வ் ஆயிரும், அப்படிதானே? ரெண்டாவது என்ன செய்யறான்? சலாம் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன செய்யறான்? சொல்றான், அதுக்கு பதில் சொல்றான். சொன்ன உடனே நீ எங்க இருந்து வர? நான் இந்தியாவில இருந்து வரேன். ஏதோ ஒண்ணு கேட்பான், நம்ம இந்தியா போவோம். அப்ப ஒரு சாப்பாடு தேவைப்படும், ஒரு லாட்சி தேவைப்படும். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு எங்கேயோ எந்த இடத்திலேயோ நம்மை பற்றி எதுவும் அறியாத ஒரு இஸ்லாமிய சகோதரன் வந்து நிற்கின்றான் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை அலாமன் அரஃப்தாமன் லம் தாரி, அறிந்தவனாக இருந்தாலும் சரி அறியாதவனாக இருந்தாலும் சரி, நீங்க நிச்சயம் சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றான்.
இப்ப சலாம் என்ற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? அது ஈமானிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பெயர் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுவை கொண்டு மதித்த வார்த்தை. பெருமானார் மதீனாவிற்குள் நுழையும் பொழுது அந்த சலாத்தை கொண்டுதான் தன்னுடைய பணியை ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சொல்லக்கூடிய இஸ்லாத்திலேயே சிறந்த வார்த்தை சலாம் என்ற வார்த்தை. எந்த அளவிற்கென்றால் சலாத்தினுடைய அந்த சாவி அது சொர்க்கத்தினுடைய சாவி என்று மறந்துவிடக்கூடாது. சலாம்ங்கிற வார்த்தையினுடைய சாவி என்ன தெரியுமாங்க? சொர்க்கத்துடைய சாவி என்ன தெரியுமா? சொர்க்கத்தை நீங்க தொடங்கினா உங்களுக்கு என்ன வேணும் சாவி? சலாம் வேணும். சலாம் இருந்தாதான், சலாம் சொன்னாதான் சொர்க்கத்தையே நீங்கள் துறக்க முடியும். அந்த அளவிற்கு சொர்க்கத்தினுடைய சாவியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். பெருமானார் சொல்லுகின்றார்கள், லா ததுகுலுல் ஜன்னத, நீங்கள் யாரும் சுவனத்திலே நுழைய முடியாது. லா ததுகுலுல் ஜன்னத, சொர்க்கத்திலே நீங்கள் யாரும் நுழைய முடியாது. ஹத்தா துக்மினு, ஈமான் கொள்ளாதவர். ஈமான் கொண்டாதான் என்ன செய்ய முடியும்? சொர்க்கத்தில் நுழைய முடியும். சொர்க்கத்தில் நுழையிறதுக்கு என்ன வேணும்? ஈமான் வேணும். வலா துக்மினு, நீங்கள் யாரும் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. ஹத்தா தஹாப்பு, ஒருவருக்கு ஒருவர் பிரியம் கொள்ளாத வரை. நம்மள்ட்ட ஈமான் வரல என்ன செய்யணும்? ஒருத்தர் ஒருத்தர் அன்பா இருக்கணும், பாசமா இருக்கணும், உறவா இருக்கணும். அன்பா பாசமா உறவா இல்லாம நானும் முஸ்லீம்னு சொன்னா இஸ்லாத்தின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஊரெல்லாம் சண்டை போடுவேன், உலகத்திலெல்லாம் சண்டை போடுவேன். வீட்டுக்கு ரூமுக்கு போனா பொண்டாட்டிட்ட சண்டை, வீட்டுக்கு போனா அம்மா அப்பாட்ட சண்டை, வெளியில வந்தா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சண்டை, கடைக்கு வந்தா ஏத்து வியாபாரிகிட்ட சண்டை, ஊருக்குள்ள வந்தா பள்ளி வாசல்ல முகல்லால சண்டை. யாரையுமே இவருக்கு பிடிக்காதுங்க, அல்லாவுக்கும் பிடிக்காது. அல்லாவுக்கு என்ன செய்யாது? பிடிக்காது. ஈமானுடைய அடிப்படை என்ன? பாசம் வைக்கிறது, பிரிய வைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? சொல்றாங்க, வலா துக்மினு, நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. ஹத்தா தஹாப்பு, ஒருவருக்கு ஒருவர் பிரியம் கொள்ளாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? அன்பா இருக்கணும், பாசமா இருக்கணும். ஈமானுடைய முக்கியமான ஒரு ருக்குனை அடங்கியது அன்பு, பாசம். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவ்வளவு அழகா சொல்லி தராங்க பாருங்க. நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக சொல்லி தருகின்றார்கள். அவலா அதுல்லுக்கும் இலா ஷைஇன், ஒரு விஷயத்தின் பக்கம் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க நம்மள பாருங்க. இதா ஃபஅல்துமூஹு, அதை நீங்கள் செய்தால் தஹாப்பத்தும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே பிரியம் உள்ளவர்களாக ஆகுவீர்கள். அப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன், அதை நீங்க செய்யுங்க. அதை செஞ்சா நீங்க என்ன செய்வீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாயிருவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பானா நீங்க முஃமின் ஆயிருவீங்க. நீங்கள் முஃமின்களாக ஆனால் சொர்க்கத்திலே நுழைந்து விடலாம். அடுத்து சொல்லுகின்றார்கள், அப்சு சலாம பைனக்கும், சலாத்தை பரப்புங்கள் என்று சொல்லுகின்றார்கள். சலாம் சொல்லிட்டா என்ன ஆயிரும்? அன்பு வந்துடும் நமக்கு மத்தியில. அன்பு வந்து விட்டால் ஈமான் வந்துவிடும். ஈமான் வந்து விட்டால் சொர்க்கத்திலே நுழைந்து விடலாம். கண்ணியமிக்க அன்பர்களே, இந்த ஹதீஸினுடைய முதல் வார்த்தை என்னது? லா ததுகுலுல் ஜன்னத். நம்மளுடைய ஆசை என்ன? எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், அப்படிதானே? யாரும் நரகத்துக்கு போயிடக்கூடாது. அப்ப சொர்க்கத்துக்கு போனா ஈமான் வேணும், ஈமானுக்கு சலாம் வேணும்.
ஈமானுக்கு சலாம் வேணும். ரெண்டாவது பாசம் வேணும், அன்பு வேணும். அன்புங்கிற சாதாரண விஷயம் கிடையாது, சொர்க்கத்தை விட பெருசு. சொர்க்கம் கிடைச்சா கூட கிடைக்கும், அன்பு கிடைக்காது. அன்பு எவ்வளவு முக்கியமானது, பாசம் எவ்வளவு முக்கியமானது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பை பற்றி பாசத்தை பற்றி உள்ளத்துல உருவாகக்கூடிய ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அன்பு. ஒரு தாய் குழந்தையை பெத்தெடுக்கிறான், எத்தனை மாசம் சுமக்கிறா? எத்தனை மாசம்? பத்து மாதம் சுமக்கின்றால். அந்த பத்து மாத சுமைக்கு பின்னால் தான் அந்த அன்பு என்ற ஒரு விதை அவருடைய உள்ளத்தில் வருது. ஒரு கணவன் மனைவியின் மீது அன்பு வைக்கின்றான். ஏன்? திருமணம் முடிக்கிறான், எங்கேயோ இருந்து வர்றான், ஒரு ஒப்பந்தத்தை போடுறான், ஒரு மகனை கொடுக்கிறான், ஒரு சாட்சியை கொண்டு வரான், ஊருக்கே விருந்த போடுறான். அதுக்கு பின்னாடி சொல்றான் இது என்னுடைய அன்பு மனைவி என்று சொல்லுகின்றான். அப்ப மனைவியுடைய அன்பு எப்படி வருது? ரோட்ல போற ஒருத்தியை பிடிச்சி இவன் மேல நீ அன்பா இருந்துன்னு இருப்பானா? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. ஒரு எண்பது வயசு கிழவிய காட்டி இவன் மேல் நீங்கள் அன்பு செலுத்துங்கள் சொன்ன கேட்பானா? கேட்க மாட்டான். என்ன உளர்ற, அவ யார் எனக்கு கேட்பானா? கேட்க மாட்டானா? பெற்ற தாயை அன்பு கொள்கின்றான், தந்தையை அன்பு கொள்கின்றான், கட்டிய மனைவியை அன்பு கொள்கின்றான், பெத்தெடுத்த குழந்தையை அன்பு கொள்கின்றான். அன்பு வருவது என்பது சாதாரணமானது கிடையாது. அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? அன்பை அல்லாஹ் ஏற்படுத்துற அன்பை போட்டு உடைச்சிடறோம், அதை கண்டுக்கிறதே கிடையாது. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅல்லஃப பைன குலூபுஹும், அவருடைய இதயத்திற்கு மத்தியிலே நாம் உல்ஃபத்தை ஏற்படுத்தினோம். யார் உல்ஃபத்தை ஏற்படுத்துறா? அன்பை யார் ஏற்படுத்துறா? அல்லாஹ் ஏற்படுத்துறான். லவ் அன்ஃபக்தும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் செலவழித்தாலும் சரி, கோடி கோடியா செலவழிச்சான் ராஜா, கோடியை கொண்டு போய் கொடுக்கிறான் அரசியல்வாதி. அரசியல்வாதி அன்பாவா கொடுக்கிறான்? நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா எம்பி ஏதாவது பண்ணுவாரு, அதனால கொடுக்கிறான். நூறு ரூபாய்க்கு வாப்பாக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? அன்புல கொடுக்குறீங்க. வாப்பா கேட்டுட்டாரு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சொல்றான், லவ் அன்ஃபக்தும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் செலவழித்தாலும் சரி, என்ன செய்ய முடியாது? மா அல்லஃப்தும் பைன குலூபிஹிம், உள்ளத்துல என்ன செய்ய முடியாது? உங்களால அன்பை கொண்டு வர முடியாது. அப்ப பாசம், இணைப்பு, பிரியம், சிரிப்பு, இது எல்லாத்தையும் புறக்கணிக்க கூடாது. என்ன போது இவன் என்ன என்ன இருக்குது பெருசா இவன்ட்ட என்ற வார்த்தைக்கு நாம் வந்தோம் என்றால் கண்ணியமிக்க அன்பர்களே, அந்த அன்பை அல்லாஹ் அப்படியே துளைத்து விடுவான். சும்மா இல்லை, இதை பத்தி தனியா ஒரு நாள் பேசுறோம். அந்த அளவிற்கு அன்பு என்பது ரொம்ப முக்கியம். இந்த அன்பை நாம் எதிலே பெறுகின்றோம்? சலாமிலே பெறுகின்றோம். அல்லாஹு அல்லஃப பைனஹும், அல்லாஹ் என்ன செய்யறான்? உங்களுக்கு மத்தியில அன்பை ஏற்படுத்துறான். உலகத்தையே நீ செலவழிச்சாலும் சரி. ஆக ஈமான் சலாமிலே கிடைக்கின்றது, சொர்க்கம் சலாமிலே கிடைக்கின்றது, அன்பு சலாமிலே கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த சலாத்தை கொண்டு எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கின்றது பாருங்க. சும்மா சாதாரண நினைக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும், தெரிஞ்ச ஆள் பாப்பீங்க. இப்ப நம்ம சொல்லிட்டு போகக்கூடிய இந்த வார்த்தை இருக்குத, இந்த வார்த்தையினுடைய ஆழம் இருக்கின்றதே, அகலம் இருக்கின்றது, இந்த வார்த்தையினுடைய பலம் இருக்கின்றது, இந்த வார்த்தை ஏற்படுத்தக்கூடிய சமூக ஒற்றுமை இருக்கின்றது, இந்த வார்த்தை ஏற்படக்கூடிய அந்த பாச பிணைப்பு இருக்கின்றது, இந்த வார்த்தை ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் சேர்ந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய புரட்சிக்கே வித்திடக்கூடிய ஒன்று, இஸ்லாமிய புரட்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்? இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன் யார்? உலகத்திலே அல்லாஹ்வை தவிர யாராலும் முடியாது. ஈமானை கொடுப்பவன் யார்? அல்லாஹ்வை தவிர யாராலும் முடியாது. அன்பை கொடுப்பவன் யார்? அல்லாஹ்வை தவிர யாராலும் முடியாது. அந்த அன்பு வர வேண்டும் என்பதற்காக, நம்முடைய பலாய் முசீபத்துகள் எல்லாம் ஒளிந்து போக வேண்டும் என்பதற்காக என்னுடைய பெயரை சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்றான், என் பேரை சொல்லு. ஒருத்தனை பார்த்தா நீ என்ன செய், என் பேரை சொல்லு. அவன் என் பேரை சொன்னானா அவனுக்கு என் பேரை நீ பதிலா சொல்லு. உங்களுக்கு ஒரு காணிக்கையை கொண்டு காணிக்கை அளிக்கப்பட்டால் அதே திருப்பி கொடுங்க, அல்லது அதை விட சிறந்ததை கொடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை சொன்னவுடன் உலகத்திலே நாம என்ன செய்யறோம்? நூறு ரூபாய் கொண்டு கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் கொண்டு கொடுக்கல, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கல, என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய வார்த்தையை நீ சொல்லிட்டே பாயிண்ட. அஸ்ஸலாம்ங்கிறது யாருடைய வார்த்தை? அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தை சொல்லிட்டே அதுக்கு நிகரான ஒரு சொத்து என்னது? வ அலைக்கும் அஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நிகரானது என்னது? அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். ஏன் அந்த வார்த்தை தனிப்பட்ட ரீதியிலே உன்னை பாதுகாக்குது? தனிப்பட்ட ஒருத்தர் வராருங்க, அங்க இருந்து நேரா ஒருத்தர் வராரு, சைக்கிள்ல வராரு. நீங்க என்ன செய்றீங்க? போற வழியில நீங்க நடந்து போறீங்க. ஏன்னா அவர் உங்களை பார்த்து என்ன சொல்லிட்டாரு? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டாரு. அல்லது வண்டியில வராரு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி சொல்லிட்டாரு. நீங்க வஅலைக்கும் சலாம் என்ன சொல்றீங்க? உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகும். அது என்னது? சலாம் என்னது? அஸ்ஸலாம் என்பது துவா, இதுதானே? ஒரு துவா, அவருக்கு நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை. அல்லாஹ் நம்ம என்ன செய்யறோம்? கேட்கிறோம். அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான்? அவர் தக்தீர்ல நேர ஒரு வண்டியில போய் ஒரு இடத்துல மோதி மண்டையை உடைக்க போறாருன்னு எழுதி வச்சிருப்பான். தக்தீர்ல அது எழுதி வைக்கப்பட்டிருக்கும். போறாரு, யாருக்கும் தெரியாது, யாரும் சொல்ல முடியாது, அங்க உன்னை எழுதி வச்சிருக்கடா, உன் மண்டை உடைஞ்சு போயிடும், அந்த பக்கம் போ இந்த பக்கம் போடலன்னு சொல்ல முடியாது. சஹாபாக்களே அல்லாஹ் சொல்லிட்டான், நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு சொல்லி தர மாட்டேன், நீங்களா முயற்சி பண்ணி தான் உங்க விதியை என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டான். இவர் சொன்ன அந்த சலாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது துவாவாக மாறி அந்த உடஞ்சி கீழே உள்ற கதை இருக்குத, அதே அல்லாஹ் மாற்றி எழுதி விடுவான். ஹதீஸ்ல வருதா இல்லையா? அத்துஆ ரத்துல் பலா வரத்துல் கலா. துஆ என்பது சங்கடங்களை எல்லாம் நீக்கிவிடும், கலா கதிரையே மாற்றி எழுதிவிடும். சொன்னாங்களா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றீங்க. நம்ம சகோதரருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சு, சலாம் சொன்னா சலாம் நமக்கும் கிடைக்கல. சலாம் சொன்னா அந்த சலாம் என்ன செய்யுது? நமக்கும் கிடைக்கின்றது. இது போன்ற கஷ்டங்கள் எல்லாம் வரும்பொழுது இந்த சலாத்தை கொண்டு நம்முடைய கஷ்டத்தை நம்ம நீக்கிக்கலாம்.
நம் சகோதரனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டத்தை என்ன செய்யலாம், நம்மளால தடுக்க முடியும். எந்த அளவிற்கு ஒரு மாந்திரீக ரீதியிலே உள்ள ஒரு வார்த்தை பாருங்க. உலகத்துல இப்படி ஒரு வார்த்தை இருக்குதா? எந்த மதத்திலேயாவது இருக்குதா? குட் மார்னிங், செத்து போன வீட்டுல போய் குட் மார்னிங்னா என்ன செய்வான் அவன்? காரி துப்புவான், ஏன்டா என் அப்பனை இழந்துட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், குட் மார்னிங் கிரியடா அப்படிங்கிறோம். காலை வந்தனம்ங்கிறான், மாலை வந்தனம்ங்கிறான், மத்தியான வந்தனம்ங்கிறான், ராத்திரி வந்தனங்கிறான். இப்படி எத்தனை வந்தனம், எத்தனை வார்த்தை தேவைப்படுகின்றது? இஸ்லாத்திலே ஒரே வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். உலகம் முழுவதும் ஒரே வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த மொழியை பார்த்தாலும் ஒரே வார்த்தை. இவன் ஆப்கானிஸ்தான் காரனாச்சா, இவனுக்கு வேற வார்த்தைன்ற இஸ்லாத்துல கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த அளவிற்கு ஒரு மாந்திரீக வார்த்தை பாருங்கள், சக்தி பெற்ற வார்த்தை பாருங்கள். அப்ப எல்லா பலாகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது என்னுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை மனித சமூகமே சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கொடுக்கின்றான். கண்ணியமிக்க அன்பர்களே, அது மட்டுமல்லாமல் சலாத்தை கொண்டு நாம் முந்தினால், முந்தி சலாம் சொன்னோம், அஸ்ஸலாமு அலைக்கும் ஒருத்தருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லிட்டீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, எவ்வளவு பெரிய சர்டிபிகேட் நம்ம கொடுக்குறாங்க தெரியுமா? சலாத்தை கொண்டு முந்தியவருக்கு நிறைய நன்மை கிடைக்குது, நிறைய நன்மை கிடைக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம முந்திட்டோம், அவன் சலாம் சொல்லணும். நம்ம எத்தனை தடவை சொல்லிட்டோம், இருபத்தஞ்சு தடவை இந்த மாசத்துல பார்த்திருப்போம், இருபத்தி நாலு தடவை நம்ம சொல்லிட்டோம்ல, ஒரு தடவை வந்து சொல்லட்டுமே பார்க்க முடியாது. இருபத்தஞ்சாவது தடவை நம்ம தான் சொல்லணும் அஸ்ஸலாமு அலைக்கும். சலாத்தை கொண்டு முந்த வேண்டும், நன்மை. அது மட்டுமல்லாமல் நன்மையிலேயே பெரிய நன்மை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் பதஅ பிஸ்ஸலாமி, யார் சலாமை கொண்டு முந்துவார்களோ ஃபகத் பரிஅ மினல் கிப்ரி, அவர்கள் பெருமையை விட்டும் நீங்கியவர்கள் சொல்றாங்க. சலாத்தை கொண்டு நம்ம முந்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம யாரு? பெருமையை விட்டும் நீங்கியவர்கள், நாம் பணிவானவர்கள். யார் சலாத்தை கொண்டு முதல்ல முந்துறாங்களோ அவங்க பணிவானவர்கள். சண்டை போடுறோமா, யார்ட்டையா சண்டை போட்டோம், அல்ல அவங்க நம்மள்ட்ட சண்டை போட்டாங்க, முதல்ல என்ன செய்யணும்? நம்ம சலாம் சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை நாம் சொல்ல வேண்டும். முதலிலே சலாம் சொன்னவர்களுக்கு அதிகமான கூலி. உலகத்துல பெரிய பிரச்சனை என்னது? இந்த பிரச்சனை தானே, பெருமை. இந்த பெருமையை விட்டு நீங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலாத்தின் மூலம் சொல்லுகின்றார்கள். சலாம்ங்கிறது சுன்னத், சலாம்ங்கிறது என்னதுங்க? சுன்னத். அஸ்ஸலாமு அலைக்கும் ஒருத்தர் சொல்லிட்டார், நான் சொல்றேன் இப்போ உங்களுக்கு, நான் ஒரு சுன்னத்தை பேன்றேன் அப்படின்னு சொல்லி ஆகி போயிடும். நீங்க வாஜிப், பதில் அலைக்கும் சலாம் சொல்லணும். சலாம் சொன்னவருக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் ஒரு வாஜிபை வீணாக்கி விட்டார். நாளைக்கு மறுமையில் என்ன செய்வாரு? அவர் கேள்வி கேட்கப்படுவார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வர்றார், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை, அந்த வார்த்தையை நீங்க சொல்லிட்டீங்கன்னா பத்து நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் இருபது நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு முப்பது நன்மை. எவ்வளவு நன்மை.
இந்த சின்ன பள்ளி, இந்த பள்ளிவாசல்ல இருந்து பெரிய பள்ளி வரைக்கும் போங்க. பெரிய பள்ளி வரைக்கும் போகும்பொழுது பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிக்கொண்டே செல்லுங்கள். பின்னால் பார்ப்பீர்கள், மறுமை அவ்வளவு நன்மை இருக்கும். ஏ அப்பா, இவ்வளவு நன்மை எப்படி வந்துச்சு? ஓ, அந்த சின்ன பள்ளிவாசல்ல பயான கேட்டுட்டு சாப்பிடுறதுக்காக பெரிய பள்ளிக்கு போகும்போது இவ்வளவு நண்பர்களை நான் சந்திச்சேனே, அதுல சலாம் சொன்ன நன்மையா? ஈஸி, ரொம்ப ஈஸி. அந்த அளவிற்கு சலாத்திலே அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. சலாத்துல நிறைய சட்டம் இருக்கு, நிறைய சட்டத்தில் செய்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. சலாம் எப்படி சொல்லணும்? வாகனத்துல ஒருத்தர் போறார், அவரு சலாம் சொல்லலாம், நடந்து போறவங்களுக்கு. வாகனத்துல போறவங்க நம்ம சலாம் சொன்னா செட் ஆகாது. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு சாக்காகி இவன் என்ன சொல்ல வரான்னு பார்த்து எங்கேயா போய் முட்டிடக்கூடாது. உடனே பெருமான சலாம் வாகனிப்பவர்கள் நடந்து செல்பவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், அழகா சொல்லி தராங்க. ஒரு கூட்டத்தாருக்கு ஒரு தனி மனிதன் என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். அதே போன்று பெரியவர்களுக்கு என்ன செய்யணும்? சிறுவர்கள் சலாம் சொல்ல வேண்டும். இப்படி சலாத்தை என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான சட்டங்களை வகுத்து தராங்க. சலாம் என்பது வார்த்தையினுடைய ஆரம்ப வார்த்தையா இருக்கும். சட்டம் என்ன சொல்றாங்க? மன் பதஅ பிஸ்ஸலாமி. என்ன சலாம் என்பது அஸ்ஸலாமு கபுலல் கலாம். சலாம் என்பது வார்த்தையினுடைய ஆரம்பம் என்று சொல்றாங்க. பேசிக்கிட்டே இருக்கும் ஒருத்தர் உள்ள வரோம், அஸ்ஸலாமு அலைக்கும், முடியுது, அவ்வளவுதான். திடீர்னு பேசிக்கிட்டே நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, ஆமா, வியாபாரம் தான் அப்படி இருக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும் இடையில சொல்றீங்க. ஆஹா பாய் ஒழுங்கா தான் பேசினாரு, என்ன திடீர்னு இடையில சலாம் அலைக்குங்கிறாரு அப்படின்னு பாப்பான். அப்படிதானே? இப்ப சலாம் என்பது ஆரம்பம். ஆக மொத்தம் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கொடுத்த மிகப்பெரிய முகம் என்னது? இந்த சலாம். சலாம் என்பது எப்படிப்பட்டதுங்க? அல்லாஹ்வுடைய பேர். சலாம் என்பது எப்படிப்பட்டது? பெருமானார் ஒருவோடு சொன்ன வார்த்தை. சலாம் என்பது எப்படிப்பட்டது? பெருமானார் மதீனாவுக்குள்ள நுழையும் போது சொன்ன முதல் வார்த்தை. சலாம் என்பது எப்படிப்பட்டது? இஸ்லாத்திலேயே சிறந்த சலாத்தை பரப்புறது. சலாம் என்பது எப்படிப்பட்டது? ஈமானுடையது சலாம், பாசத்திற்குரியது சலாம், சொர்க்கத்தினுடைய சாவி என்னது? சலாம். இப்படி சலாத்தினுடைய விஷயங்களிலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றது. எனவே நாம் நமக்கு மத்தியிலே சலாத்தை பரப்ப வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன செய்யணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம உள்ள இலகும், நம்ம கல்வி இலகும், அன்பு வரும், பாசம் வரும், பிரிய வரும். வாயில மட்டும் சலாத்தை சொல்லிட்டு உள்ளத்துல என்ன செய்யக்கூடாது? நிஃபாக்கை சுமந்திருக்க கூடாது. அதிலே கவனமா இருக்கணும். நான் சலாம் சொல்றேன், அவன் தான் சலாம் சொல்லல, நான் சொல்லிட்டேன் அவன் கவனிக்கல, கவனிக்காத மாதிரி சலாம் சொல்றது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு. ஆகவே சலாத்தை கொண்டு நம்முடைய சமூகத்தை ஒற்றுமையோடு கட்டமைப்போம். சலாத்தை கொண்டு நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலே பிரியத்தோடும் பாசத்தோடும் இருப்போம். இப்படிப்பட்ட சலாத்தை பரப்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.